சிவிங்கி பூனை தாக்கி இஸ்ரேல் இராணுவத்தினர் பலர் படுகாயம். எகிப்து இஸ்ரேல் எல்லையில் உள்ள ஹாரிஃப் மலைக்குன்று பகுதிகளில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது எகிப்து காட்டுப்பூனை என்று அழைக்கப்படக்கூடிய சிவிங்கி பூனை கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளது. சிவிங்கி பூனை பாய்ந்த பாய்ச்சலில் பல இஸ்ரேல் இராணுவத்தினர் படுகாயம் அடைந்துள்ளனர். இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்திய அந்த சிவிங்கி பூனையை கைது செய்து மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளனர். அது என்ன நோக்கத்திற்காக இஸ்ரேல் இராணுவத்தினரை தாக்கியது என்பதை கண்டறிய மருத்துவ சோதனை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த செய்தியை இஸ்ரேல் ஊடகம் வெளியிட்ட சில மணி நேரங்களிலேயே சமூக வலைதளம் முழுவதும் பரவி விமர்சனத்திற்கு உள்ளானது. இஸ்ரேல் இராணுவத்தினரை சிவிங்கி பூனை தாக்கியிருப்பதால் சிவிங்கி பூனையையும் ஆன்டி சிமிட்டிக், அதாவது யூதர்களுக்கு எதிரானது என்று இஸ்ரேலியர்கள் கூறக்கூடும் என்று சமூக வலைதளங்களில் கிண்டலுக்கு உள்ளாகியுள்ளது. ஏமன் ஹவுதி தாக்குதலுக்கு அஞ்சி ஆப்பிரிக்காவை சுற்றி செல்ல அமெரிக்க கப்பல்களுக்கு அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அறிவுரை. அமெரிக்காவின் விமானம் தாங்கி போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியதாக ஏமன் ஹவுதி படை யஹியா சாரி அறிவித்திருந்த நிலையில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் அமெரிக்க கொடியுடன் செல்லக்கூடிய கப்பல்கள் சூயஸ் கால்வாய் வழியாக செல்லாமல் ஆப்பிரிக்காவை சுத்தி செல்ல அறிவுறுத்தியுள்ளார். தொடர்ச்சியாக அமெரிக்கா ஏமன் மீது தாக்குதல் நடத்தி வரும் சூழலில் ஏமன் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது அமெரிக்க போர்க்கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். காசா கான் யூனிஸ் பகுதியில் உள்ள நாசர் மருத்துவமனையின் அறுவை சிகிச்சை கட்டிடத்தை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த ஹமாஸின் அரசியல் பிரிவை சேர்ந்த இஸ்மாயில் பர்ஹூம் உள்பட இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் எட்டு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். இந்த தாக்குதலால் அறுவை சிகிச்சை பகுதிகள் முற்றிலும் செயலிழந்துள்ளதாக மருத்துவமனையின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த படுகொலைகள் உட்பட நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளில் மட்டும் காசா பகுதியில் ஐம்பத்தி ஓரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.